கடந்த சனிக்கிழமை அன்று கொழும்போவிலிருந்து தம்மாம் புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணி ஒருவருக்கு அவசர மருத்துவ உதவி தேவைப்பட்டதால் கேரளாவில் உள்ள கண்ணூர் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. முன்னதாக விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விமானி கட்டுப்பாட்டு அறையிலிருந்து பயணி ஒருவருக்கு அவசர மருத்துவ உதவி தேவைப்படுவதாகவும் பயணிகளில் மெடிக்கல் ஸ்டாஃப் யாராவது உள்ளனரா என வினவப்பட்டது. அப்பொழுது கொழும்போவிலிருந்து தம்மாம் செல்வதற்காக விஸ்வசாந்தி பாக்கியம் என்கிற செவிலியர் தங்கள் விடுமுறையை கழித்துவிட்டு குழந்தைகளுடன் தமாம் திரும்ப அதே விமானத்தில் பயணித்துள்ளார். திருமதி விஸ்வசாந்தி அவர்கள் தான் ஒரு ஆபரேட்டிங் ரூம் நர்ஸ் என்றும் கிங் ஃபஹத் யூனிவர்சிட்டி அல்கோபாரில் பல ஆண்டுகளாக பணியாற்றி வருவதாகவும் கூறியுள்ளார். இதனை அடுத்து சுயநினைவை இழந்த நிலையில் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்த பயணிக்கு விமான பணியாளர்கள் மற்றும் சக பயணிகளின் உதவியுடன் சிபிஆர் உள்ளிட்ட அவசர உதவி கொடுத்து நடுவானில் அவரின் உயிர் துடிப்பை மீட்டுள்ளனர். இது பற்றி அவர் நம்மோடு பகிர்ந்து கொண்ட பிரத்யேக ஆடியோ நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக.
சார், நான் வந்து என்னோட பேர் விசுவாச சாந்தி பாக்கியம். நான் வந்து King Fahad University Hospital Al Khobar அதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆப்ரேஷன் ரூம் ஆப்ரேட்டிங் ரூம் நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ நாங்கள் வெக்கேஷன் போயிட்டு திரும்பி வரோம். நானும் என்னோட ரெண்டு பிள்ளைங்களும் திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறோம். என்னோட இன்னொரு பையன் ஆல்ரெடி சவுதியில் இருக்கிறாங்க. ஸோ எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஹஸ்பண்டும் அங்கே சவுதியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஹஸ்பண்ட் இன்னும் இந்தியாவில் இருக்கிறாங்க. ஸ்டில் அவங்களுக்கு லீவ் இருக்குது. ஸோ இதுதாங்க சார் என்னோட பேர் சுவாச சாந்தி பாக்கியம். ஓகேங்க சார். டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து கிங் ஃபஹத் ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேட்டிங் ரூமில் நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேங்க சார். Thank. நேற்றுக்கு ஃப்ளைட்டில் என்ன நட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் கொழம்பு கொழம்புலேருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மூலமாக தமாம் போகிறதுக்காக இருந்தோம். அவங்க ஃபுட்டு சர்வ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சரி ஃபுட்டு முடிஞ்சிச்சு, நான் தூங்க போகிறதுக்காக இருந்துட்டு இருந்தேன். அந்த டைமில் அனௌன்ஸ்மெண்ட் கேட்டுச்சு, யாராவது மெடிக்கல் ஸ்டாஃப் இருந்தால் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு மெடிக்கல் ஸ்டாஃப் தேவைப்படுறாங்கன்ற அனௌன்ஸ்மெண்ட் கேட்டது. அப்போ நான் போய் ரெஸ்பாண்ட் பண்ணேன். நான் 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 வந்து nurse working in King Fahd Hospital, University Hospital Al Khobar work பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்போ பேஷண்ட்டு இங்கே ஒரு பேஷண்ட் இருக்காங்கன்னு காமிச்சாங்க. அப்போ நான் போய் பார்க்கும்போது பேஷண்ட்டுக்கு ஃபிட்ஸு இருந்துச்சு, வாயிலிருந்து சலைவா போய்கிட்டு இருந்துச்சு, ஜாஸ் எல்லாம் லாக்டாக இருந்தது. ஸோ வாய் ஒரு பக்கமாக லெஃப்ட் சைடு இழுத்து லெஃப்ட் சைடு வாய் போயிடுச்சு, கோணலாக இருந்தது. அப்புறம் பேஷண்ட்டு காட் ஸ்ட்ரோக், All legs and hands வீக்னஸாக இருந்துச்சு. Patient became unconscious, no response from the patient. அப்போது அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், patient is in serious condition, we have to land somewhere, we have to reach hospital immediately, then only we can save her அப்படி எல்லாம் அவங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் we are arranging for that, but please do first aid, please be with her like that அப்படி சொன்னாங்க. அப்புறம் நான் ஓகேன்னு சொல்லிட்டு பேஷண்ட்டு அங்கே இருந்தபடியே அப்படியே சரிஞ்சிட்டாங்க. சீட்லேருந்து கீழே சரிஞ்சு பாதி சரிஞ்சு அப்படி இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ நான் சொன்னேன், this is not the position, we have to put left lateral position, sideline பொசிஷனில் போடணும், ஆக்சிஜன் கொடுக்கணும் அப்படியெல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஆக்சிஜன் சப்ளை கொண்டு வந்தாங்க. அப்போது ஏதாவது ஸ்டெதஸ்கோப்பு மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு பிபி அப்பாரட்டஸ் ஏதாவது இருக்குங்களா, பல்ஸ் ஆக்சிமீட்டர் ஏதாவது இருக்குதுங்களா அப்படி கேட்டதுக்கப்புறம் அவங்க பிபி அப்பாரட்டஸும் ப்ரொவைட் பண்ணாங்க. பிபி பார்க்கும்போது எயிட்டி ஓவர் ஃபார்ட்டி தான் இருந்தது. ரேடியல் பல்ஸு, அதான் ரேடியல் பல்ஸ்ன்னு சொல்லுவோம், மணிக்கட்டுக்கு பக்கத்தில் இருந்த பல்ஸ் ஃபீல் பண்ணும்போது ரொம்ப வீக்காக இருந்துச்சு. கரோட்டிட் பல்ஸ் ஓகேவா இருந்தது. ஸோ லெஃப்ட் லேட்ரல் போட்டுட்டு ஆக்சிஜன் கொடுத்துட்டு இருந்தோம். அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்க போகும்போதே பேஷண்ட் வந்து ப்ரீத் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. அப்போது இமீடியட்டாக நானும் என்ன பக்கத்தில் இருந்த இன்னொரு பிரதரும் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி அவர்கிட்ட இப்படி தான் நீங்கள் கம்ப்ரெஷன் கொடுக்கணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, அவர் ஃபஸ்ட்டு நான் கம்ப்ரெஷன் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த பொசிஷனுக்கும் அந்த பிளேஸ் எனக்கு சரிப்பட்டு வரல. ஏன்னா பிரதர் அந்த சைடு இருந்தாங்க, நான் ஹெட் அண்ட் சைடு இருந்தேன். ஸோ அப்போ அந்த பிரதர்கிட்ட நீங்கள் இப்படி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு செஸ்ட் கம்ப்ரெஷன் சொல்லிட்டு செஸ்ட் கம்ப்ரெஷன் ஸ்டார்ட் பண்ணி மவுத் ப்ரீத்திங் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ ஆம்பு பேக் கிடச்சிது. ஃப்ளைட் அட்டண்டன்ஸ் ரொம்ப உதவியாக இருந்தாங்க. அப்போ chest come fifteen chest compression, ரெண்டு மவுத் ப்ரீத் கொடுத்தோம். அகெயின் ஃபிஃப்டீன் செஸ்ட் கம்ப்ரெஷன், ரெண்டு மவுத் ப்ரீத் கொடுத்ததுக்கப்புறம் பேஷண்ட் ஓகே ஆயிட்டாங்க. அப்போ ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. She started to breathe, she responded, she open her eyes. அப்போது அந்த டைமில் ஆக்சிஜன் சப்ளை பண்ணிவிட்டு இல்லை சேம் லெஃப்ட் லேட்ரல் பொசிஷன்லேயே போட்டுட்டு அகெயின் பிபி செக் பண்ண போகும்போது one ten over seventy four அந்த மாதிரி வந்துருந்துச்சு பிபி. அப்போ பல்ஸும் இம்ப்ரூவ் ஆயிருந்தது. ஸோ அப்புறம் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு ஃப்ளைட் அட்டண்டன்ஸ் அந்த அந்த பை the டைமில் வந்து ஃப்ளைட் வந்து கண்ணூர் கேரளாவில் லேண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ நான் சொன்னேன், எமர்ஜென்சி டீமும் ஆம்புலன்ஸு வித் வென்டிலேட்டர் சப்போர்ட்டோட நீங்கள் ரெடியாக வரணும். பேஷண்ட் இப்போ ஓகேவாக இருக்கிறாங்க, பட் we don't know இன்னும் அடுத்து என்ன இருக்கும்ன்ட்டு அப்போ பார்க்கணும் அப்படிங்கிறதுனால அப்போ உடனே டாக்டரு நர்ஸு எல்லாருமே வந்துட்டாங்க. ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து பேஷண்ட்டை எடுத்து, அப்போ பேஷண்ட்டு இங்கே ஃப்ளைட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகும்போது பேஷண்ட் ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. பேர் என்ன, எத்தனை லக்கேஜ் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, என்ன மெடிசன் எடுக்கிறீங்க, இதெல்லாம் கேட்க போகும்போது அவங்க பேர் மட்டும் ஏதோ ஆன்சர் பண்ணாங்க. ஆனால் எனக்கு அவ்வளோ புரியல, பேர் கிளியராக இல்லை. She is from Bangladesh lady.
எனக்கு அவ்வளோ புரியல. பட் அவங்க பேக் நான் செக் பண்ண போகும்போது அவங்க ஆல்ரெடி பிபி மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அம்லோடிபின் டென் மில்லிகிராம் ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன இன்னும் வேறு என்ன அவங்களுக்கு மெடிக்கல் ஹிஸ்ட்ரி இருக்குது எதுவுமே தெரியலை. யாருமே கூட வரல, அவங்க மட்டும் தனியாக ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல். ஸோ இவ்வளவும் பண்ணிவிட்டு நான் போயிட்டேன். அப்புறம் ஃப்ளைட் அட்டண்டன்ஸ் வந்து என்கிட்ட பேப்பர் எழுதி வாங்கினாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எழுதி வாங்கினாங்க. நான் எழுதி கொடுத்தேன். என்னோட medical nursing certificate proof, hospital I D card இது எல்லாமே கேட்டாங்க. அவங்கள்ட்ட எல்லா ப்ரூஃபுமே கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க சார். பேஷண்ட் பேஷண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. லேட்டராக நான் ஃப்ளைட் அட்டண்டன்ஸ் அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், எப்படி இருக்காங்க பேஷண்ட்டு என்ன அப்படின்னு. பேஷண்ட்டை இன்னும் வேறு அதை விட பேஷண்ட்டை பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க, இன்வெஸ்டிகேஷன்ஸுக்கு எம்ஆர்ஐ பண்ணுறதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க இப்படி சொன்னாங்க. பேஷண்ட் இங்கேருந்து போகும்போதே நல்ல கான்சியஸ் ஆயிட்டாங்க. நல்லா உட்காந்தாங்க, பேசினாங்க. ஸோ இது வந்து பெரிய மிராக்கல், கடவுளால் செய்யப்பட்ட பெரிய மிராக்கல் அந்த பேஷண்ட்டுக்கு. பேஷண்ட்டு ஃபுல்லி அன்கான்சியஸ்லேருந்து இந்த சிபிஆர் மூலமாக பேஷண்ட்டு நார்மலுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது பெரிய மிராக்கல். ஆண்டவர் அவங்களுக்கு செஞ்சது செஞ்ச பெரிய மிராக்கல் இது. முழுக்க முழுக்க இதனோட எல்லா புகழும் இறைவனுக்கு மாத்திரமே. ரொம்ப நன்றி பிரதர். நான் நினைக்கிறேன் அந்த பேஷண்ட்டு நல்லா இருப்பாங்க, இப்போ நல்லா இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே சார், ரொம்ப நன்றி சார். Thank you sir.